பிரபல பேச்சாளர் ராஜ்மோகன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை தளபதி கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல ராஜ்மோகன் தளபதியை பத்தி இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயம் சத்தியமா தளபதி இவ்வளவு தங்கமான மனுஷனா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. சோ அப்படி தளபதி என்ன பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல கட்சியில இருக்க எல்லாருக்குமே தளபதி பொறுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில பிரபல பேச்சாளரான ராஜ்மோகனுக்கு தமிழக வெற்றி கழகத்துல கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. சோ ராஜ்மோகன் சமீபத்துல கொடுத்த பேட்டியில தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட அப்பா இறந்துட்டாரு. அந்த சமயத்துல விஜய் சார் எனக்கு பல முறை போன் செஞ்சு ஆறுதலா பேசினாரு, தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்தாரு. இத்தனைக்கும் அப்போ மாநாட்டுக்கான இறுதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு பரபரப்பான சூழ்நிலையில கூட எனக்கு போன் செஞ்சு நீங்க மாநாட்டுக்கு வர வேண்டாம், உங்க குடும்பத்தோட இருங்க அப்படின்ட்டு தளபதி ரொம்பவே கனிவா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ ராஜ்மோகன் கட்சியில பொறுப்பு வாங்கினதுக்கு அப்புறம் தளபதிக்கு நன்றி தெரிவிச்சு அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னை நம்பி பொறுப்புகள் தந்த பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் thank you அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் அரசியல் குடும்பத்தில் வாரிசு இல்ல, பொருளாதார பின்புலம் இல்ல, எனக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பு, ஆட்டோ ஓட்டுநர், மன்ற நிர்வாகி, மருத்துவர் முதல் மாற்றுத்திறனாளி வரை அதிகார பகிர்வு கொடுக்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு ராஜ்மோகன் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.